அங்கிருந்து இருக்கின்றான். ஆனால் இப்பொழுது காமிகா தேவி வந்திருக்கிறவர் அவள் என்னை திருமணம் செய்து கொண்டு என்று மனது உறுதி இருக்கின்றார். அவளுக்கு சன்னிதானத்தில் அமர்ந்து இந்த தம்பியாக இருக்கக்கூடிய சிவகண்டனுக்கு இருமுடி கட்டி தலையில் சுமர்ந்து ஒரே மனதுரியன் அந்திரானால் அவருக்கு அப்புறம் இந்த தை மாசத்தில் ஜோதி உருவத்தை மட்டும்தான் காட்டுவேன். என் சுய உருவத்தை காட்டப்பட்டேன், நான் புறப்படுகிறேன். இந்த சத்தியம்.
சாமியே
சாமியே, ஓம் சாமியே, ஓம் சாமியே, ஓம் சாமியே ஐயா.
ஐயா, நீங்க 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 கட்டுங்க. யாரு
போட்டு கட்டு அப்படியே அப்படியே போடுங்க.
சாமியே ஐயப்போ, சாமியே ஐயப்போ, சாமியே சரணம் சாமியே சரணம் ஐயப்ப சரணம்
ஐயப்போ ஐயப்ப சரணம், ஐயப்ப சரணம்,
சாமி சரணம், சாமி
ஐயப்ப சரணம்.
எல்லாரும் சொல்லுங்கப்பா.
தேவன் பாதம் தேவன் பாதம் தேவி பாதம் தேவி பாதம்.
எல்லாரும் போடுங்க,
கட்டு
எல்லாரும் போட்டு நவுங்க. அம்மா வழி விடுங்க, கொஞ்சம் போடுங்க, எல்லாரும்
கட்டு கட்டு.
தம்பி தம்பி கொஞ்சம் நோரு.
சாமியக்கான சாமியக்கான
உங்க கையில இருக்கிறத சாமி கையில கொடுத்துட்டு அரிசி போடுங்க.
அதான் அதான்.
அங்கவா கும்பிட்டுட்டு போயிருந்து
சாமி கண்டால் மோட்சம் கிடைக்கும், மோட்சம் கிடைக்கும்.
சாமியை கண்டால் சாமியை கண்டால் சாமியே சாமியே சாமி சரணம் சாமியே சரணம் ஐயா ஐயப்ப சரணம் ஐயா ஐயப்ப சரணம் ஐயா தேவிய
ஐயப்போ ஐயப்போ ஐயப்ப சரணம், ஐயப்ப சரணம்,
ஐயா அம்மா அம்மா அவங்க அவங்க
தேவன் பாதம் சாமியே
ஐயப்பா
சாமியே
ஆ ஆமாண்ணா.
சாமியே. ஐயா கட்டு கட்டு ஐயா கட்டு கட்டு ஐயா கட்டு கட்டு ஐயா இருமுடி கட்டு இருமுடி கட்டு.
பேரா அசுரண்ணா. ஆ
ஐயா சபரிமலைக்கு ஐயா சபரிமலைக்கு ஐயா யாரை ஐயா யாரைக்கான சாமியே சாமியே
அக்கா நவருங்கக்கா.
அரிசி அந்த அரிசியை கூட போட்டு வாரி, அந்த அரிசியை வாரி.
ஐயப்போ ஐயப்போ. ஐயா தேவன் பாதம் ஐயா தேவன் பாதம் ஐயா தேவி பாதம் தேவி பாதம் ஐயா சபரிமலைக்கு
அது தம்பியில
ஐயப்போ ஐயப்போ ஐயப்போ.
அவனுக்கு
பகவதியே ஐயா பகவதியே பகவானே ஐயா பகவானே தேவியே தேவியே ஐயாயே ஐயப்ப சரணம் ஈஸ்வரனே ஐயா ஈஸ்வரனே பகவானே பகவதியே பகவதியே
பிள்ளையண்ணா.
போட்டியா?
ஐயப்போ
இந்த கேமராலாம் ஒண்ணுதாப்பா.
ஆ ஆமாங்க.
சாமியே ஐயப்போ சாமியே சரணம் ஐயா சாமி
அள்ளி போடு, அள்ளி போடு. நான்
இல்லை நான் யூடியூப்ல போடுறேன்.
ஐயப்ப சரணம் ஐயப்ப சரணம்.
எல்லா செல்லு யூடியூப்ல வருமா?
எங்க செல்வன் இன்னொரு தடவை அள்ளி போடு.
ஆ என்ன ப்ரோ?
ஐயா ஆ எடி வா போது வா. நான் போட்டு போயிட்டு
அசுரன் அசோக் தெருக்கூத்துன்னு வரும் ப்ரோ.
நான் போயிட்டு எங்க அம்மா தூங்கி டேடி துணி
அக்கா நவரு.
சாமியே சாமியே ஐயப்போ ஐயப்போ சாமியே சாமி திண்டக தோந்தோம் சாமி திண்டக தோந்தோம்
எப்பயும் தலை தள்ளலாம் என்ன நீ தான் அரிசி போட போறேன்னு தள்ளிட்டு போறேன். ஆமா எப்பயும் தள்ளிட்டு போறேன். நீ வா.
அம்மா
வீட்டு
தோந்தோம். ஒரு வாட்டி அள்ளி போடுங்க போதும். சாமியே
அண்ணா காட்டுங்க.
ஐயப்போ
வீட்டுக்குனியா
வந்த உடனே காட்டுங்க.
சாமியே சாமி அப்பா ஐயப்பா சாமி அப்பா ஐயப்பா ஐயப்பா அந்தோமப்பா அந்தோமப்பா
ஐயப்பா சாமியப்பா சாமியப்பா ஐயோமப்பா.
இதானா?
சாமியே ஐயப்போ சாமியே ஐயப்போ சாமியே
என்னண்ணா இப்போ நான் இப்போதான் எடுக்கிறேன் நைட்டு மறுபடியும் என்ன போடணும்? ஃபுல்லாக எடுத்துன்னு தான் இருக்கேன்.
டேய், யார் லைட் ஆஃப் பண்ணுங்க?
அப்டேட் பண்ணுறேன். அதாவது இதுமாரி ஒரு நாடகம் இருக்கு, அது பாதி போட்டு அதை அப்டேட் பண்ணிட்டு இதை அப்டேட் பண்ணுவாங்க. ஒரு டூ டேஸ் ஆகும்.
அவங்க ஏந்திரி பத்து
பூரா அள்ளி போட்டுடா.
லைட்டு போட சொல்லுங்களா?
போடுறாங்க போடுறாங்க.
எல்லாரும் அரிசி போட்டீங்களா?
எல்லாம் போட்டீங்களா?
போயிட்டு அங்க
வேறண்ணா?
தூக்கு அப்படியே தூக்கு. கட்டுவார் போட்டு டேய், அரிசியா அந்த பக்கம்
ஒரு பக்கம் ஒரு பக்கம் ஒரு பக்கம்.
இரு.
வாமா வாமா
இது தெரியணும். ஆ பணம் அப்படியே விடு, இது இதுன்னு ஒரு திருப்பி
சரண்யா
இது இதுவும் திருப்பா இன்னும் இந்த திருப்பி ஆ அது
திருப்ப. ஆ அப்படியே விடு, அப்படியே சுத்த.
அந்த ஒன்று போடாது.
வா
வா.
வா.
இருக்கிற சமையல்
பாப்பா
கீழே அடியில
சாமி பாப்பா
அது கட்டு அம்மா குடுக்கலாமா குடுக்கலாமா அது ஊருல குடிக்கலாமா?
போய் காய்ச்சங்கண்ணா உங்க பாட்டை போய் காய்ச்சங்கண்ணா. ஒரு ஒரு இரும்பு
அது மணிகண்டன் எங்கேயோ பார்த்து கிடக்கு சிவகண்ணா சாமி வந்துங்களா?
ஆமா அப்பா ஆயா கொடுப்பாங்க அப்பா.
இல்லை, அவர் இருமுடி கட்டுற இடம் தான்.
இங்க ஏன்
சோழ போய் அவர்கிட்ட கூட மாட்டி ஏத்து மாட்டி விடு.
வேற ஏதாவது காவி வேட்டி எடுத்தாதீங்களா?
நீங்க குருசாமி கொடுங்க.
மணியடா காவி வேட்டி, காவி வேட்டி ஒன்று எடுத்தாதீங்க இல்லையா?
இல்லையே,
அந்த துண்டு மட்டும் அப்படியே மடிச்சு எடுத்துக்கலாம்.
துண்டு மாட்டி அப்படியே தள்ளி வச்சுக்கா.
புது துண்டு மட்டும் அப்படியே
நவரையா
அது சொல்லிட்டு தவிர்த்து சங்கா மாதிரி
அப்படியே மடிச்சு தள்ளி
எல்லாரும் நவுந்து நின்னுங்க.
சிவன் மேல வைக்கல, உன் மேல வைக்கல, இருக்கு சிவன் மேல வைக்கணும்.
சார் நவுந்து நவுந்து இடையில
அதான் அம்மனுக்கு அவர் தான் வரப்போறாரு. அவர் மேல சிவன் மேல தான் வைக்கணும். அவர்
சபரிமலை. ஏய், சிவகண்டனுக்கு தான் வைக்கணும்.
அவர் மேல தான் வைக்கணும்.
பைய விட்டு பைய விட்டு கொடு, சிவகண்டனுக்கு தான். ஆமா, இவர் தானே சபரிமலைக்கு வரணும்.
அவர் மேல தான், இவர் மேல தான் சுத்தி வர மாதிரி தான்.
அப்படியே அது இது மேலே வைங்க.
சாமியே
சரணமையப்பா,
சாமியே.
அசாம வைங்க.
சரணமையப்பா, சரணமையப்பா.
சரணமையப்பா.
இல்லை ஆமா, என் ஃபோன் எத்துனாயா? என் பையில ஃபோன் இது எத்துனாயா?
மோளை அடிச்சிட்டு வர சொல்லு மணி.
போலாம், போலாமா?
அதான் வெட்டின்னு வராங்க, வர சொல்லு.
வாங்கம்மா, வாங்கம்மா.
தவள் பெட்டி பெட்டி எடு.
நான் அது சாமி இப்போ இறக்கிடுவீங்களா? அந்த சாமிக்கு இப்போ இறக்கிடுவீங்களா? வண்டியில் போட்டோ மட்டும்
சாமியே, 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 ஐயப்பா
ஐயப்பா ஐயப்போ ஐயப்போ.
சாமியே.
சுவாமி
சிவகண்டா, எப்பொழுது என்னுடைய உன்னுடைய தலைமீதில் இருமுடியை சுமந்து வருகின்றாயோ அதனால இந்த பந்தள தேசத்தை எனக்கே பட்டத்தை சூட்டி பந்தள தேசத்திலே இருக்கக்கூடிய ஒரு பகுதியாக நான் அமர்ந்து இருக்கின்றேன். ஐயப்பனாக அமர்ந்து விட்டேன். தினந்தோறும் என்னை பார்க்க வேண்டுமானால் நற்குணத்துடன் ஒரே மனதுறுதியுடன் நாற்பத்தி எட்டு நாளைக்கு விரதம் இருந்து இருமுடி சுமந்து வருபவர்க்கு என் சன்னிதானத்தில் இடம் உண்டு. அப்படி இருமுடி சுமந்து இல்லாதவர்களுக்கு என்னுடைய சன்னிதானத்தை என் தரிசனத்தை காட்ட மாட்டேன். என் தரிசனப்படி யாரும் ஏற முடியாது பதினெட்டு சபரிமலையிலும். அதனால அனைத்து பேர்களும் இருமுடி சுமந்து வந்தால் என் சன்னிதானத்தில் உருவத்தை காட்டுவேன். அப்படி அதை விட்டு தை மாசத்தில் வந்தால் என்னுடைய ஜோதி உருவத்தை மட்டும் தான் காட்டுவேன்.
அப்படியே ஒரு வார்த்தை செல்மேற்கொண்டு கண்டிப்பாக நான் சபரிமலைக்கு வருகிறேன் சுவாமி.
சுவாமி ஆண்டவா, என்னை திருமணம் செய்து கொள்கிறேன் மன உறுதியோடு சென்றீர்களே, இப்பொழுது
அம்மா,
எழுதிடா
இப்படி இருக்கின்றே சுவாமி, என்னுடைய நிலைமை என்ன ஆவது?
அம்மா, உன்னை நான் திருமணம் என்ன செய்து கொள் என்று
இந்த அதான்
நான்
கேட்கின்றாய்.
ஆ
அப்படி நான் உன்னை திருமணம் செய்ய வேண்டுமானால் வருடத்திற்கு ஒரு முறை யார் ஒருவர் என் சன்னிதானத்திற்கு கன்னிசாமி வராதா இருக்கின்றாரோ அப்போது அந்த வருடத்திற்கு கன்னிசாமி வராதா இருந்தால் நான் உன்னை திருமணம் செய்து கொள்கின்றேன்.
ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ சுவாமி, அப்படி என்றால் நான் எங்கே இருப்பது?
அப்படி எந்த வருடத்திற்கு என் சன்னிதானத்திற்கு கன்னிசாமி வராத இருக்கின்றரோ எந்த ஒரு குழுவினரும் எந்த சபரிமலை குழுவினர்களுக்கும் வருகின்ற பொழுது வருடத்திற்கு ஒரு முறை எந்த குழுவிலும் ஒரு கன்னிசாமி கண்டிப்பாக என்னுடைய அனுகிரகத்தால் வருவார்கள்.
ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ
அதனால எந்த அருணுகரத்தில் வருவார்கள், வராத யார் ஒருவர் இருக்கின்றாரோ அப்பொழுது நான் உன்னை திருமணம் செய்து கொள்கிறேன்.
ஆ ஆ
என் அருகாமையில் இருக்கக்கூடிய பக்கத்திலே நீ மஞ்சு மாதாக என்னை தரிசனம் செய்துவிட்டு உன்னுடைய தரிசனம் காண்பார்.
ஆ ஆ
என் அருகாமையில் இருக்கக்கூடிய பக்கத்தில் நீ அமரு. வராத இருந்தால் நான் திருமணம் செய்து கொள்கிறேன். என் பக்கத்தில் நீ அமரு.
அப்படியே ஆக அப்படியே ஆகட்டும்
யாருக்கு?
என்னைக்கு வர வைக்கிறாங்களோ
சுவாமி.
இல்லை இல்லை இல்லை
அன்னைக்கு தான் திருமணம் செய்யுது.
அன்னைக்கு தான் உன்னை திருமணம் செய்து கொள்வேன்.
எப்படி கன்னிசாமி வராது, நிறைய போவாங்க.
ஆ கோயில் சுற்றி அப்படியே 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 கோயில் சுற்றி அப்படியே வந்து இறக்கலாம்.
கேளுங்கள் சபையோர்களே, இந்த ஐயப்பன் தரிசனம், ஐயப்ப நாடகம் இதோட முற்றிட்டது.
மாமா கோயிலுக்கு போகிறது எடுக்குதா?
கோயிலுக்கு போய் தான்
இத ஆடின பேர்களும்
இல்லை, அது வீடியோ எடுக்குதாங்க.
ஆ எது
பாடின பேர்களும் காதால் கேட்ட பேர்களும் நல்ல மூங்கில் போல் சுற்றி
அப்படியே கூடயே வா, கூடயே வா.
ஐயப்பன் அருளை பெற்று.
முசியாமல் இருக்க வேண்டும் என்று அந்த ஐயப்பனை பிரார்த்தனை செய்து விடைபெறுகிறோம். இந்த இரவு நாடகம் திருவண்ணாமலை பக்கம் செல்கிறோம். எங்களுக்கு ஒரு செகண்டை கொடுத்து எங்களை வந்தன வழிபாடு செய்யுங்கள். கொண்டு வந்து.